கேஸ் சிறிங்க சார் நீங்கள் சொன்னது உண்மைதான் ஹீரோனிக்கு தேடினார் பற்றிலாம் அங்கேயே முன் நடிகர் ஆகிட்டார் அவர் ஒரு எம்ஜி ராமச்சந்திரன் புரட்சித்தலைம அவர்கள் முதலமைச்சராக முடிஞ்சது சினிமா மீது மக்களுக்கு மையங்கள் இருந்தாலும் தான் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக ஏன்னா ஒரு உழை ஒரு உழைப்பாளியாக ஒரு தொழிலாளியாக எங்களுடைய வேண்டுகோள் அது சினிமாவில் பிரச்சனைங்கும்போது பெப்சி அமைப்புங்கிறது தொழிலாளர் நலன் கருதி தொழிலாளருக்கு பிரச்சனைனா சப்போர்ட்டாக நிற்கும் ரெண்டும் வந்துட்டாங்க அமலாபால் மாதிரியே ஒரு ஹீரோனி பிடிக்கணும் பல அப்போ அவங்க சி சிரிப்பு எல்லாம் பார்க்கும்போது அப்படியே அமலாப்பாளர் பார்க்குற மாதிரி இருக்கு அனைவருக்கும் வணக்கம் கே எஸ் ரவிக்குமார் சார் தலைமையில் தான் அந்த இல்லை நடந்து இருக்கிறது பெரும்பாலும் இயக்குனர் வந்து உதவினருக்கு உதவி இயக்குநருக்கு குருவாக இருப்பாங்க ஆனால் கேஸ் எஸ் பார்த்தா அப்படி இல்லை அவர் மீஸ்டருக்கு குருவாக இருந்திருக்கார் ஃபைட் மாஸ்டருக்கு குருவாக இருந்திருக்கிறார் எங்கள் மேனேஜர் ஒரு காலத்தில் இந்த தேனப்பன் மேனேஜருக்கு அவர் குருநாதராக இருந்திருக்கிறாரு இப்போ நிறைய சேரன் உட்பட நிறைய உதவி இயக்குநருக்கு குருநாதராக இருந்திருக்கிறார் அவருக்கும் எனக்கும் கூட சம்மந்தம் இருக்குது இயக்குநராக அவருக்கு தாய் வீடு வந்து சூப்பர் ஃபிலிம்ஸ் எனக்கும் சூப்பர் தான் ஆமாம் திருப்பாச்சி வந்து சௌதீஷ் சார் தான் பல ஒற்றுமை எங்களுக்கு இருக்குது ரவிக்குமார் சார் இப்படி சொல்லணும்னா சில வருஷங்கள சில உண்மையில் சில சபையை சொல்லித்தான் ஆகணும் நம்ம இப்போ சொல்கிறோம் ஒரு காலத்தில் சினிமா இப்படி இருந்துச்சு திரும்ப எயிட்டிஸ்லாம் பொற்காலம் அப்புடின்னு இது லாங் லாங் எகோன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கோம் அதே மாதிரி பத்து வருஷம் கழித்து கேஎஸ் ரவி ரவிக்குமார் மாதிரி இயக்குநரை பற்றி பேசுகிற காலம் இன்றைக்கே பேசிக்கிருக்கோம் வரும் ஏன்னா அவங்க காலம் பொற்காலம் ஏன்னா கேஎஸ் ரவிக்குமார் அப்படிங்கிற ஒரு இயக்குனர் ஸ்பாட்லேயும் சரி எல்லா வசத்துலையும் சரி வேறு இயக்குனராக மட்டும் இருந்தது இல்லை அவர் அந்த படத்தில் புடியூசருக்கு இருக்க அக்கறை விட பல மடங்கு அவருக்கு அந்த படத்தில் அக்கறை இருக்கும் அவ்வளவு போகிட்டுவார் ப்ரொடியூசர் இயக்குனர்னு நிறைய பேர் சொல்லுவாங்க எஸ் ரகுமார் சார் பி வாசு சார் எங்கள் என் குருநாதர் ராமநாராயணன் சார் எஸ் ஏ சந்திரசேகர் உதயகுமார் சார் இப்படி பல பேர் இருப்பாங்க இவங்களை மாதிரி இயக்குநர்கள் அதிகமாக இருந்தால் தான் இண்டஸ்ட்ரி நல்லாயிருக்கும் முதல்ல ப்ரொடியூசர் நேசங்க நிறையா நல்லா சொன்னார் உதயகுமார் சார் ப்ரொடியூசர் இல்லாமல் யாரும் இல்லை மிஸ்டேட்டாக இருக்கட்டும் டைரக்டராக இருக்கட்டும் ஃபைட் மாஸ்டராக இருக்கட்டும் டான்ஸ் மாஸ்டராக இருக்கட்டும் எல்லா டெக்னிஷாக இருக்கட்டும் எல்லாருக்கும் ஒரே முதலாளி புரியுசர் தான் ஆனால் முதலாளியாக இருக்கணும் பணம் கொடுக்குறது மட்டும் இல்லை எல்லா வகையிலும் ஒரு முதலாளியாக இருக்கணும் அது மாதிரி உங்கள் காலம்லாம் பொற்காலம் சார் இனிமேலையே நம்ம கதை திரைக்கதை வாசனம் இயக்கம் கற்றுக்கிறத விட முதல்ல வீண் செலவு எப்படி குறைச்சிக்கணும் அது மாதிரி இயக்கினது தான் தெரிஞ்சுக்கணும் இன்னொன்று சொன்னீங்க மூணே மாதத்தில் சவுதி ஸ்டார் படத்தை பிடிச்சி மு முடிச்சு கொடுக்க சொன்னார்ன்ட்டு எனக்கு தான் ஒரு ஒன்று வந்துச்சு திருப்பதி அவங்க ஃபஸ்ட்டு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க ஏதாவது ஏப்ரல் பதினாலு தான் அவங்க நினைக்கிறேன் நான் ஷூட்டிங் ஆரம்பித்தது ஜனவரி அஞ்சு ஜனவரி அஞ்சு ஷூட்டிங் ஆரம்பித்து மார்ச் எண்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு கொடுத்துட்டேன் அஜித் சார் ஹீரோ இல்லை உங்களை மாதிரி இயக்குநரை கற்றுக்கிட்ட விஷயந்தான் நமக்கு உண்மையிலே ஈடுபாடோடு பிளான் பண்ணி பண்ணால் எல்லாம் வரும் அதுக்கெலாம் எல்லோரும் நீங்கள் முன்னோடியாக இருந்தீங்க தேனப்பன் சார் அவர் இது ஒரு யாராவது சொல்கிறாங்களே முழுசாக சந்துமியாக மாறிட்டாங்கன்ட்டு அந்த மாதிரி அவர் முழுசாக ஒரு நடிகராக மாறிட்டார் அவர் எல்லாமே எல்லா வகையிலுமே பந்தா பேசிவிடுங்க சார் நீங்கள் சொன்னது உண்மைதான் ஹீரோனி கு தேர்ட் நத்திலாம் அங்கேயே முழு நடிகராக ஆகிட்டார் அவர் நான் நினச்சேன் ஒரு முழு நடிகராகிட்டார் அந்த தயாரிப்பாளர் சிந்தனைலாம் போச்சு முழுக்க முழுக்க நடிகராக தான் இருக்கான்னு நினச்சேன் ஆனால் கரெக்டாக அன்றைக்கி இன்ட்ரஸ்டி தகுந்த விஷயத்த அன்றைக்கி சொல்லியிருக்காரு நன்றி சார் சார் உழைப்பாளருக்கு சப்போர்ட் வந்திருக்கீங்க ரொம்ப நன்றி மையல் மையல்னால் மோகம் தான் கரெக்டாக அர்த்தம் கவிங்கிறேன் ஈர்ப்பு ஈர்ப்பு மோகம் ஆமாம் தமிழ்நாட்டிலே தமிழ் மக்களுக்கு எல்லாத்தையும் விட ஒரு மயில் சினிமா தான் சினிமா மேலே எல்லாருக்குமே அந்த மோகம் அந்த மயில் இருக்கு அந்த மயில் தான் ஒரு எம்ஜி ராமச்சந்திரன் புரட்சித்தலைம அவர்கள் முதலமைச்சராக முடிஞ்சது சினிமா மீது மக்களுக்கு மையல் இருந்தால்தான் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக ஆக முடிஞ்சது அதே மாதிரி டாக்டர் கலைஞர் கலைஞர் அண்ணா எல்லாருமே சினிமா மீது மக்களுக்கு உள்ள மையலை பயன்படுத்தி கொண்டார்கள் சினிமாங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு சக்தி அது இன்றைக்கும் இன்றைக்கும் அது இருக்குது அந்த மையலில் பல வகை இருக்குது சிலருக்கு ஒரு நடிகரோட நடிப்பு மேலே மையல் இருக்கும் சிலருக்கு நடிகர் மேலேயே மையங்கள் இருக்கும் நடிகர் திருமணம் சிவாஜி கணேசன் அவர் நடிப்பு மீது மக்களுக்கு மையல் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் மீது மக்களுக்கு மையல் அவரையும் பிடிக்கும் அவருக்கு அது மாதிரி இது பல வகை இன்னைக்கு நிறைய உச்ச நட்சத்திரங்கள் மிகப்பெரிய சிம்மாஸில் உட்காந்துருக்காங்க போல் உச்சியில் உட்காந்துருக்காங்க அங்கே தலைவர் உதயகுமார் சொன்ன மாதிரி இதுக்கு எல்லாருக்குமே தயாரிப்பாளர் காரணம் அதே சமயம் அவரை ஷூட்டிங் ஸ்பாட்டில் கொண்டு வர டிரைவர் மேக்கப் போடுற மேக்கப் மேன் காஸ்டியூமர் அன்றைக்கி ஃபைட்னா ஃபைட் மாஸ்டர் ஃபைட்டர்ஸு டூப் வர டூப்பு நடனம்னா நடன இயக்குனர் கூட ஆட டான்ஸர்ஸு லைட்மேன் மேன் கேமராமேன் எல்லாத்துக்கும் மொத்தமாக இருக்க இயக்குனர் எல்லாருமே அவங்களுக்கு அவங்களுடைய உச்சமாக வர்றதுக்கு இன்றைக்கி மிகப்பெரிய புகழ இருக்குது காரணம் இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு பிரச்சனைங்கும்போது அவங்களும் இந்த அக்கறை காட்டணும் ஏன்னா ஒரு உழை ஒரு உழைப்பாளியாக ஒரு தொழிலாளியாக எங்களுடைய வேண்டுகோள் அது சிமாவில் பிரச்சனைங்கும்போது எல்லோரும் அங்கேயும் வேடிக்கை பார்த்துட்டு கூடாது நாளைக்கு எல்லாத்தையும் பாதிக்கும் உதைக்குமா சார் எல்லோரும் சொன்னாங்க புரட்சித்தலைவர் விரிவாக பேசிட்டார் ஆனால் சார் ஒரு சுருக்கம் ஒரே ஒரு விஷயம் தான் ஒரு விஷயம் துவக்கப்படுதுன்னா அது நல்ல நோக்கமாக இருக்கணும் நல்ல எண்ணத்தோடு துவக்கப்படணும் இன்னொருத்தனை அழிக்கணும்னு நினச்சி கெட்ட எண்ணத்தில் ஒன்று உருவாக்கினா நமக்கு தான் தெளிவு வரும் எதுமே சார் பெப்சி அமைப்புங்கிறது தொழிலாளர் நலன் கருதி தொழிலாளர்களுக்கு பிரச்சனைனா சப்போர்ட்டாக நிற்கும் டெக்னீஷியனுக்கு ஒரு சம்பள பிரச்சனையாக சம்பளத்தை வாங்கி கொடுவதற்கு முனைப்பாக இருக்கும் பெப்சிங்கிறது உழைப்பாளிகளுக்கு தொழிலாளர்களுக்கு முழுக்க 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 சப்போர்ட்டாக அது நலன் இருக்கிற ஒரு அமைப்பு ஆனால் இப்போ அதுக்கு எதோ ஒன்று அமைக்கும்போது அது தொழில நலன் கருதி ஆரம்பிக்கிறீங்களா தொழிலாளர்களுக்கு எவ்வளோ வேலை வாங்கி கொடுக்கணும்னு அமைக்கிறீங்களா தொழிலாளர் சார் நம்ம பக்குவமாக இருக்கணும்னு ஆரம்பிக்கிறல இல்லை பெப்சி அழிக்கணும்னு ஆரம்பிக்கிறீங்க என்ன தப்பான இடமா இருக்குல்ல கெட்ட இடத்தில் இருக்குல்ல நீங்கள் உண்மையிலேயே உழைப்பாளருக்காக ஆரம்பிச்சிங்கன்னா நாங்கள் கூட வரோம் நாங்கள் வரோம் இன்றைக்கி சத்தியமாக சொல்லுங்கள் நாங்கள் உண்மையிலேயே உழைப்பாளருக்கு தொழிலாளருக்காக சும்மா டெக்னீஷன் அவங்க வறுமையிலேருந்து காப்பாற்றுங்க நாங்கள் முழுக்க முழுக்க அந்த நன்மைக்காக தான் நாங்கள் ஆரம்பிக்கிறோம்னா இந்த மேடையிலேருந்தே இருந்தே உதயகுமார் சார் கே எஸ் ரவிக்குமார் சார் எல்லோரும் நாங்கள் வரோம் இப்போது ஒன்றே ஒன்று தான் த கொஸ்டின் இப்போது பெப்சி தொழிலாளர் இருக்காங்க இயக்குனராக இருக்கலாம் அஷ்டண்டாக இருக்கலாம் அஷ்டன் கேமராமேனாக இருக்கலாம் காஸ்டியூமராக இருக்கலாம் யாராக இருக்கட்டும் அவங்களுக்கு ஒரு பிடிச்ச சம்பளம் கொடுக்கல கொடுக்காமல் ஏமாத்துறாரு அப்படின்னா அந்த சம்பளத்தை வாங்கி கொடுக்குறதுக்கு பெப்சி உறுதுணையாக இருக்கும் அந்த பிடிச்சிட்டு வந்து வாங்கி கொடுக்கும் தயாரிப்பாளர்களே ஒரு தொழிலாளர் சங்கத்தை ஆரம்பித்தா அங்கே இருக்க தொழிலாளர் இருக்க சம்பளம் பிரச்சனைனா காட்ட வாங்குவார் உங்கள் சங்கம் உங்கள்ட போர் கூட எப்போயும் வாங்கி குடிப்பியா அங்கே சேர்றவங்க யோசிக்கணும் நான் சொல்கிறேன் அங்கே சே சேர்றவங்க இதை யோசிக்கணும் அதனால் மயில் நான் சொல்கிறேன் நம்மளோட மக்களே சிம்மா மீது மோகமாக இருக்குது அந்த மோகந்த சினிமா வளர்த்துருக்கு இன்றைக்கி சினிமா உள்ளவங்க கொஞ்சம் நம்மளுக்கு ஒற்றுமை இருக்கணும் பதவிங்கிறது இன்றைக்கி வந்து பெப்சி தலைவர் சொல்லுமணி சார் தலைவர் பதவி நாளைக்கு இன்னொருத்தர் வரலாம் இந்த ஏ கிருஷ்ணன் தலைவர் சங்கத்தில் சார் இருக்கார் நாங்கள் இருக்கோம் நாங்களே சங்கம் இல்லை இன்றைக்கு பதவியில் இருக்கோம் அவ்வளோதான் நாளைக்கு இன்னொருத்தர் வருவாங்க இது வந்து பதவியில் இருக்கிற அந்த போட்டி அந்த ஈகோவில் சங்கத்தை அழிச்சிருக்கூடாது அதுதான் எங்களோட வேண்டுகோள் மயில் மேல்படுத்தி வந்துடுவோம் கதா கதாநாயகி மைனா பார்த்தோம் மைனா பார்க்கும்போது அந்த இது தெரிஞ்சுது கொஞ்சம் இந்த சில இதெல்லாம் சாய் தெரிஞ்சுது நான் சொன்னேன் அந்த மயில் சொன்ன மைனாவில் வந்து கதாநாயகன் விதார்த்தாக இருக்கலாம் ஆனால் உண்மையான கதாநாயகங்கிறது சேது தான் சேது சார் உங்களுக்கு அதில் சரியான ஜோடி அமையலை ரொம்ப டார்ச்சர் வச்சிட்டியா பா ஆனால் இது சரியான ஜோடி அமைஞ்சிச்சு உங்களுக்கு ஆமாம் அந்த ஜோடி சிரிக்கவே மாட்டாது சிடு சிடு சிடுனே இருக்கும் டார்ச்சர் இப்போ கரெக்டாக இதனால பொறுமையாக இருந்ததுக்கு அடுத்து நல்ல ஜோடி உங்களுக்கு கிடச்சிருக்கு அப்புறம் எனக்குனா மைனாவில் இருக்கும்போது சேதுவுக்கும் ஏற்கனவே ஏழு மலைக்குமே அமலாப்பால் மேலே ஒரு மையல் இருக்குன்னு நினைக்கிறேன் ஒரு மோகம் இருந்திருக்கு ரெண்டும் முடிவுன்ட்டாங்க அமலாப்பால் மாதிரியே ஒரு கீரெண்டு பிடிக்கணும்ட்டு தேடி பிடிச்சி உங்களையே பல க்ளோஸ் அப்போ அவங்க சி எல்லாம் பார்க்கும்போது அப்படியே அமலாப்பாளம் பார்க்குற மாதிரி இருக்குது அதனால் உங்களுக்கும் இயக்குநருக்கும் அமலாப்பாளம் உள்ள ஒரு மையல்ல அது மாதிரி ஹீரோன் தேடி பிடிச்சிருக்கிய மைனாவில் இன்ஸ்பெக்டரை பார்த்தோம் ஆனால் ஒரு அஞ்சரை வருஷம் இருக்கும் அப்புறம் வந்து பா ஆனால் அதோடய இளமையாக இருக்கிய நீங்கள் புரியல எனக்கு அது அண்ணா அப்போ இன்ஸ்பெக்டர் பார்த்தோம் இப்போ அஞ்சு வருஷம் கழிச்சு பார்க்கும்போது ஒரு அப்பா கேட்டு பண்ணுற மாதிரி தான் ஆகும் தியானம் பண்ண மாதிரி அப்பா கேட்டுரு நம்ம உதயகுமார் சார் மாதிரி பெரிய அப்பா இது மாதிரி பண்ணணும் ஆனால் பரவாயில்ல இன்னும் இளமை அப்படியே சார் பார்க்குறாரு உனக்கு நாற்பது வைக்கின்ற இடத்துல ஃபங்க்ஷனில் இருந்தார் நாப்பா பண்ணிட்டேன் பிரச்சனை இல்லை அது இளமை அப்படியே சார் இல்லை நீங்கள் அதில் இன்ஸ்பெக்டர் அடிச்சா கூட இப்போ ஹீரோ கட்ட அம்சமாக இருக்கீங்க அப்புறம் இந்த விழா நாயகன் அமர் கீத் ம சவுந்தர் சாரோட மகன் நாங்கள் இந்த வகையில் நாங்கள் இந்த சினிமா பொறுத்த வரைக்கும் கலைத்துறை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வாரிசை வர இருப்போம் ஏன்னா சினிமா துறையில் வாரிசு தான் வரணும் என்ன தான் நல்லாயிருக்கும் ஒரு இயக்குனர் பையன் இயக்குநராக வரணும் மியூசர் பையன் மியூசி வரணும் தயாரிப்பு பையன் தயாரிப்பாளராக வரணும் கலைத்துறையில் வாரிசுங்கிறது வரவே இருக்கணும் நாங்கள் வரவே என்ன உட்கா சவுந்தர் சார் ரொம்ப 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 நண்பர் ரொம்ப எளிமையானவர் ஆமாம் ஒவ்வொரு தகப்பனுக்கும் சொல்கிறேன் இயக்குனராக இருக்கட்டும் இப்படி நடிகராக இருக்கட்டும் தயாரிப்பாளராக இருக்கட்டும் அவங்க ஜெயிச்சதை விட தான் போர் விட தான் எவ்வளோ வெற்றி வெற்றி அடைஞ்சால் கூட அவர் சந்தோஷம் இருக்காது ஆனால் அவங்க பையன் வெற்றிக்காக காத்திருப்பாங்க தன் பையன் வெற்றி தான் அவங்களுக்கு ஒரு முழுமையான வெற்றியை தரும் தன்னோட வெற்றியை தவிர அதை விட பல மடங்கு அவளுக்கு அதான் தரும் கண்டிப்பாக உங்கள் மூலியமாக உங்கள் அப்பாவுக்கு இன்னும் உங்களுக்கு சார் இன்னும் பெருமைப்படுவீங்க சார் நீங்கள் ஆமாம் அப்புறம் இந்த ப கவிஞர்கள் நம்ம இவகா சொல்லவே தேவையில்லை கவி குட்டி தீத்துடுவார் இப்படியே அப்புறம் ஏகாதி அதில் ஒரு வரி நல்லா இருந்துச்சு சார் அந்த உன் கைரேகப்பட்ட வரட்டி நல்ல நல்ல ஒரு நல்லா இருந்தது மூணு படமே சூப்பர் மைனா மைனாங்கிற அது மைன் வதிஞ்சி வச்சு ரொம்ப நாளைக்கு அப்புறம் எல்லாம் சொன்ன மாதிரி ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த படம் மையல் ஒரு கிராமிய மனத்தோட இசையும் சரி எல்லாம் சரி ரொம்ப ஒரு காதுக்கும் கண்ணுக்கும் இதயத்துக்கும் எல்லாத்துக்குமே இதமாக இருந்தது இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் இந்த வெற்றியை தொடர்ந்து தயாரிப்புகளை தொடர்ந்து திரைப்படத்தை தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்க வேண்டும் நிறைய கலைஞர்களுக்கு வேலை கொடுங்க நன்றி வணக்கம்